குற்றவாளிகளை கண்காணிக்கும் 24 மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய ரோந்து படையை எஸ்பி துவக்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்கள் திண்டுக்கல் பகுதிகளில் குற்றவாளிகளை கண்காணிக்கும் 24 மணி நேரமும் ஆயுதம் தாங்கிய ரோந்து போலீசார் கொண்ட தனிப்படையை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த ஆயுதம் தாங்கிய போலீசார் திண்டுக்கல் நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் குற்ற சம்பவங்களை நடைபெறாத வண்ணம் 24 மணி நேரமும் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள்.